Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ஹெல்த்தியான அரிசி வச்சு செய்யக்கூடிய ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Kerala special kalathappam. இது கேரளாவுடைய ஒரு பாரம்பரிய ரெசிபின்னே சொல்லலாம். இந்த கலத்தப்பம் ரெசிபி பார்க்குறதுக்கு அசல் கேக் மாதிரியே நல்ல லேயர் லேயராக இருக்கும். கரெக்டான பக்குவத்தில் ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இந்த கலத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா?
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் Arshi's tasty கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கலத்தப்பம் பண்ணுறதுக்காக 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரேஷனில் கிடைக்கக்கூடிய பச்சரிசி தான். இப்போ இந்த பச்சரிசியை ஒரு 3லேருந்து 4 முறை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் நல்லா தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பச்சரிசி நல்லா ஊறி வந்தாச்சு. இனி நம்ம கலத்தப்பத்துக்கான மாவு ரெடி பண்ணிடலாம். ஊற வச்சிருந்த பச்சரிசியில் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு அரிசியை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அரிசி சீக்கிரமாக ஊறி வரணும்னா நார்மல் தண்ணிக்கு பதில் லைட்டாக வெது வெதுன்னு இருக்கக்கூடிய சுடு தண்ணியில் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா குறைஞ்சது 3/4 மணி நேரத்திலே அரிசி நல்லா ஊறி வந்துடும். இப்போ மெஷரிங் ஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக ஒரு 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இனி இதோட வடித்த சாதம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சாதத்தோட அளவை அதிகப்படுத்திட வேண்டாம், 2 டேபிள் ஸ்பூன் போதும். 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து எந்த கப்பால் நம்ம அரிசி மெஷர் பண்ணி எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும்.
அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த அரிசி மாவை நல்லா அரைச்சி எடுத்துட்டு அரைச்ச மாவோட மீதம் இருக்கிற அரை கப் தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இனி இனிப்புக்காக நம்ம இதில் சர்க்கரை சேர்க்க போகிறோம். 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். சர்க்கரையோட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகி வந்தாலே போதும். சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரையில் தூசி மண்ணெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இதை நம்ம ஃபில்டர் பண்ணி அரைச்சி வச்சுருக்க மாவோட டைரெக்டாக சேர்த்துடலாம். 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரையை கரைச்சதை நான் கம்ப்ளீட்டாக இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சூடான சர்க்கரை பாகை இந்த மாவில் கலக்கும் போது அங்கங்கே கட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுதான் மாவோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும். லாஸ்ட்டாக இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது சோடா உப்பு சேர்த்துக்கிறேன்.
இதெல்லாம் சேர்த்து ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் இனிப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்துருக்க இனிப்போட அளவு கரெக்டாக இருக்கும். அதாவது 1 கப் அரிசிக்கு 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை. உங்களுக்கு இனிப்பு சுவை அதிகமாக பிடிக்குன்றவங்க ஒரு 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்ப சிம்பிளுங்க. மாவு அரைச்சி எடுத்தாலே போதும், ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். கலத்தப்பம் பண்ணுறதுக்கு மாவு பச்சரிசி பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் நல்லா பர்ஃபெக்டாக கலத்தப்பம் நமக்கு கிடைக்கும். கேஸ் ஸ்டவ்வில் எந்த பர்னரில் கம்மியான ஃப்ளேம் வருமோ அந்த பர்னரில் வச்சு தான் அந்த கலத்தப்பம் ரெடி பண்ணணும். அப்போ தான் அடியில் எதுவும் கரிஞ்சு போகாமல் கரெக்டாக வெந்து வரும். அரிசி மாவோட சர்க்கரை பாகை மிக்ஸ் பண்ணுற டைம்லேயே நீங்கள் ஒரு குக்கரை ஹீட் பண்ணிக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுமே இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் குக் பண்ணக்கூடிய எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதே போல் நீங்கள் நெய் மட்டுமே சேர்த்தும் செய்யலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் கொத்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் கொத்து சேர்க்குறது நம்மளோட விருப்பம் தான். உங்களுக்கு தேங்காய் கொத்து அதிகமாக பிடிக்காதுன்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் கொத்தை இந்த மாதிரி வதக்கி சேர்க்கறதுக்கு பதில் நீங்கள் மாவு அரைக்கும் போது அதோட தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சாலுமே கலத்தப்பம் நல்லா டேஸ்ட்டாக வரும். தேங்காய் கொத்தை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக செவந்து வரும். தேங்காய் கொத்து பாதி போல் செவந்து வந்ததுமே இதோட நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். ஒரு 3லேருந்து 4 போல் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக நைஸாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் அந்த கலத்தப்பத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. குக்கரில் தான் செய்யணும்னு இல்லைங்க, நான்ஸ்டிக் பேன் அடிகனமுள்ள எந்த பாத்திரமாக இருந்தாலும் நம்ம கலத்தப்பம் அழகாக செஞ்சு எடுத்துடலாம். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
இதே போல் ஆவியில் வேக வச்சு எடுக்கக்கூடிய கிண்ணத்தப்பம் வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். கிண்ணத்தப்பவுமே ரொம்ப ஹெல்த்தி தாங்க. ஏன்னா அதுலேயும் நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.
இந்த கலத்தப்பம் பண்ணுறதுக்கு நமக்கு தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி நம்ம வேக வச்சு எடுக்கக்கூடிய டைமும் ரொம்ப முக்கியம். தேங்காய் கொத்து வெங்காயம் எல்லாம் நல்லா செவந்து வந்தாச்சு. இனி நம்ம மாவு சேர்த்துற வேண்டியதான். மாவு சேர்க்கறதுக்கு முன்னாடி வதக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயம் தேங்காய் கொத்தை கொஞ்சமாக நம்ம தனியாக மாற்றி வச்சிடலாம். இது இருக்கட்டும், நம்ம மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா சேர்க்கலாம். இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதில் மாவு சேர்த்துடலாம். ப்ரெஷர் குக்கரில் சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாவை நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கோங்க.
ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க அந்த குக்கரில் மாவு சேர்க்கும் போது கவனமாக சேர்த்துக்கோங்க. குக்கர் நல்ல சூடாக இருக்கும்.
மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா தவியால் மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டாம். இப்போது சின்ன வெங்காயம் தேங்காய் கொத்தெல்லாம் இல்லாத இடங்கள்ல நம்ம எடுத்து வச்சுருக்கதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இனி நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துடலாம்.
கலத்தப்பம் வேக வைக்கும்போது குக்கரில் விசில் எதுவும் போட தேவையில்லை. இப்போ இது ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இனி நீங்கள் மூடி போட்டதுமே இதை லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. கரெக்டாக லோ ஃப்ளேமில் ஒரு 13 to 15 minutes வச்சா போதும், நம்ம கலத்தப்பம் ரெடி ஆகிடும். பாருங்கள், கரெக்டாக ஒரு 14 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் குக்கரை. கலத்தப்பம் நல்லா உப்பி கேக்கு மாதிரியே வந்திருக்கு. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் நம்ம மாவை சேர்த்தோம். அதனால் அந்த கலத்தப்பம் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே குக் ஆகிடுச்சு. இந்த கலத்தப்பம் கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம குக்கர்லேருந்து எடுத்திருக்கோம். அதே போல் குக்கரில் ஓரங்கள்லாம் லைட்டாக கத்தியால் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குக்கரில் இருந்து மாற்றிக்கோங்க. அப்போ தான் நல்ல ஷேப்பாக நமக்கு கலத்தப்பம் கிடைக்கும். பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா நமக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதான். பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா லேயர் லேயராக நமக்கு கலத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கலத்தப்பம் சாப்பிடவும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கையால் ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த கலத்தப்பம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான இந்த ஸ்நாக்கை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா இதில் நம்ம மைதா கொஞ்சம் கூட சேர்க்கலை. அதே போல் எண்ணெய் சேர்த்து நம்ம ரொம்ப டீப் ஃப்ரையும் பண்ணலை.
இதை நம்ம 2 டேஸ் வரைக்குமே வெளியே ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். சீக்கிரமாக ஒன்றும் கெட்டு போகாது. கலத்தப்பம் நீங்கள் செஞ்ச அன்னைக்கு சாப்பிட்றத விடைக்கும் மறுநாள் சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வரைக்கும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.